இருக்கும். நாம் ஒரு கப் பாஸ்மதி அரிசியை முக்கால் பாகம் வேக வைத்து எடுத்து விடலாம். நாம் egg fried rice செய்வதற்கு கடாயில் இரண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இரண்டு முட்டையை சேர்த்து விடலாம். நாம் ஃப்ரைட் ரைஸ்க்கு ஏற்றவாறு முட்டை சேர்த்து விடலாம். இதனுடன் சிறிது தூள் உப்பு, பெப்பர் சேர்த்து விடலாம். நாம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து முட்டையை மெதுவாக கிளற வேண்டும். முட்டை சாஃப்டாக வெந்து வரும் வரை கிளறி வேறு பிளேட்டிற்கு மாற்றிவிடலாம். நாம் இந்த முட்டையை கடைசியாக ஃப்ரைட் ரைஸில் சேர்க்க வேண்டும். இந்த அளவு முட்டை உதிரி உதிரியாக வெந்து வரவும் வேறு பிளேட்டிற்கு மாற்றிவிடலாம். நாம் ஃப்ரைட் ரைஸ் தாளிப்பதற்கு இப்படி ஒரு பெரிய கடாய் எடுத்து விடலாம். நாம் கடாயில் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிவிடலாம். எண்ணெய் காயவும் பொடியாக நறுக்கிய பூண்டு சேர்த்து விடலாம். பூண்டு ஒரு நிமிடம் நன்றாக வதங்கவும் நாம் பொடியாக நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். இந்த அளவு வெங்காயம் வதங்கவும் பொடியாக நறுக்கிய பச்சை மிளகாய் சேர்த்து விடலாம். நாம் குடை மிளகாய் இருந்தால் பச்சை மிளகாய் தேவையில்லை. இந்த சமயம் நாம் நறுக்கிய காய்கறிகளை சேர்த்து விடலாம். பொடியாக நறுக்கிய முட்டைகோஸ், பொடியாக நறுக்கிய கேரட், நாம் பீன்ஸ் இருந்தாலும் பொடியாக நறுக்கி சேர்த்து விடலாம். நாம் காய்கறிகளை ஒரு நிமிடம் நன்றாக வதக்கி தேவையான அளவு உப்பு சேர்த்து விடலாம். நாம் சாதத்தில் உப்பு போட்டதால் காய்கறிகளுக்கு தேவையான உப்பு சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், முட்டைகோஸ், கேரட் ஒரு இரண்டு நிமிடம் வதங்கினாலே போதுமானது. அளவு வதங்கவும் நாம் வேக வைத்த சாதத்தை சேர்த்து விடலாம். பாஸ்மதி அரிசியை சேர்த்து விடலாம். நாம் பாஸ்மதி அரிசியை முக்கால் பாகம் வேக வைத்து சேர்க்க வேண்டும். அப்பொழுதுதான் உதிரி உதிரியாக வரும். இந்த சமயம் நாம் ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்து விடலாம். நாம் விருப்பப்பட்டால் ஒரு ஸ்பூன் டொமேட்டோ சாஸும் சேர்த்து விடலாம். நாம் ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் தூவி விடலாம். இல்லாவிட்டால் மல்லி இலை தூவி சிறிது பெப்பர் தூவி விடலாம். நாம் பெப்பர் சேர்த்து நன்றாக கிளறி முட்டையை இப்பொழுது சேர்த்து விடலாம். முட்டை சேர்த்து மெதுவாக கிளறி அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உதிரி உதிரியாக அருமையாக முட்டை ஃப்ரைட் ரைஸ் ரெடி.